ஒரு அப்பாவியை நம்ம கொன்னுட்டோங்கிற அந்த ஒரு மனசுல ஒரு பயமே இல்லாம திமிரா இருக்கு.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Thirubuvanam கோயில்ல என்ன நடந்தது அந்த வெள்ளிக்கிழமை?
பைப்புனா என்ன பைப்பு? இவ்வளவு காயமா?
போன உடனே அந்த தம்பி நின்னுட்டு இருக்காரு முன்னாடி, ajith.
யார்? ajith.
கோவில் போகாமே இருந்துக்கலாமா நான் நினைக்காத நாள் இல்லை. ஏன்னா திரும்ப அந்த நகையே கிடைச்சாலுமே நம்மளால எப்படி அதை போட்டுக்க முடியும்?
என்ன வருத்தம்? நம்மளாலங்கிற ஒரு காரணமா, இல்ல நம்மளும் ஒரு காரணமா?
அதாவது கம்ப்ளைண்ட் ஃபர்ஸ்ட் நான் வந்து அறநிலைத்துறையில தான் பண்றேன்.
ajith மேல ஆனா சந்தேகம் இருந்துச்சா?
சந்தேகம். ஏன்னா அவர்கிட்ட தான் கொடுத்தோம் நம்ம. கார் ஓட்ட தெரியாதுன்றது அவர் என்கிட்ட சொல்லவே இல்லை.
ஆனா நீங்க ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல மேம், கார் ஓட்ட தெரியுமா? ஏன்னா கார் உங்களோட சொந்த கார்.
சொந்த கார், அது உண்மைதான்.
நீங்க எப்படினாலுமே ஒரு தெரியாதவங்கள நம்ம விட மாட்டீங்கல்ல.
ஓட்ட தெரி நான் என்ன நினைச்சேன், அவர் ஓட்டல இன்னொருத்தர் போயிருக்காங்க. ஆனா நான் கூடவே போனேன்னு அவர் சொல்றாரு என்கிட்ட. ஆனா என்கிட்ட வந்து அவர் எடுத்தேன்னு சொல்லலை, இல்லைன்னு சொல்லலை. ajith இல்லைன்னு சொல்ல.
எடுத்தோன்னு சொல்லல, இல்லைன்னு சொல்லல, நான் எடுக்கலன்னு சொல்லவே இல்லையா?
நான் வந்து கேட்குறேன், சொல்லவே இல்லை. நேரடியாக விஷயத்துக்கு வரேன், உங்ககிட்டயே கேட்குறேன். இந்த மாதிரி ஜுவல்ஸ் வச்சிருந்தோம், நீங்க எடுத்தா கொடுத்துருங்க, அவங்கள பாருங்க முகத்தை, வயசானவங்க.
இதுல ஒரு சந்தேகம் இருக்கு மேம். அம்மாவை ஸ்கேன் எடுக்க கூட்டு போறப்பதான் நாங்க இடையில தான் கோயிலுக்கு வந்ததா சொன்னாங்க.
ம்
ஸ்கேன் எடுக்க போறவங்க நகையே வீட்டில் வச்சுக்கிட்டு தானே வருவாங்க. ஸ்கேன் எடுத்துட்டு போற அம்மாவுக்கு எதற்கு நகை? நகையை வாங்கி எங்க மேம் வச்சிங்க?
சீட்ல பின் சீட்ல தான் யாரும் இல்லை, சீட்டு மேலே தான் இருந்துச்சு.
ஓகே. ம் கிட்டத்தட்ட எவ்வளோ பவுன் மேம் அது?
ஆனா என்னன்னா ஒன்பதரை.
ஒம்போதரை பவுன். ajithோட சித்தி அவங்க என்னன்னா என்கிட்ட முதல்ல ஏழு பவுன் சொன்னாங்க, அதுக்கப்புறம் ஒம்பது பவுன் சொல்றாங்க, அப்புறம் பத்து பவுன் சொல்றாங்க அப்படின்னு அம்மா தலையிடுறாங்க.
இந்த தம்பி இப்ப சொல்லிட மாட்டானா, அப்ப சொல்லிட மாட்டானா,
எப்படி மேம் அந்த தம்பி அப்படிங்கிறத குறிப்பாக சொல்ல முடியும்? ஏன்னா அவர் வண்டி ஓட்ட தெரியாது, கீ இன்னொருத்தங்கிட்ட கொடுத்துருக்காங்க, இடையில அவர் லாக் பண்ணாமல் விட்டுருக்கலாம், சம்திங் எதுனாலும் நடந்திருக்கலாம்ல.
குறிப்பா சொல்ல முடியாது. அது எல்லாமே முதல்ல பொலைட்டா தான் கேட்டேன். அதுக்கப்புறம் அவர் வந்து என்ன சொன்னாருன்னா, என் நம்பர் எடுத்துக்கோங்க, டியூட்டி முடிஞ்சோடனே நான் பேசுறேன் மேடம்.
சாவி கொடுத்தது அந்த அருண்குமார் கிட்ட, அவர் போய் பார்க்கிங் பண்ணாரு. ரிட்டர்ன் எடுத்துட்டு வந்தது நீங்களே போயிட்டீங்களா? சாவி உங்ககிட்டே ஒப்படைச்சிட்டாங்களா?
இல்லை இல்லை,
இல்லை எட்டு நிமிஷத்துல உங்ககிட்ட சாவி ஒப்படைக்கப்பட்டதுன்னு ஒரு நகை தொலைஞ்சதுங்கிறது எப்போ உங்களுக்கு தெரிய வந்தது?
நாங்கள் போகிற வழியில பார்த்தோம்,
ஆனா உடனே ரிட்டர்ன் வரும்போது ajithkumar பணியில இருந்தாரா?
கொஞ்ச தூரத்துலேயே வந்துட்டோம். அவர் இருந்தார்.
ஓ, ஆனா குற்றம் இருந்தா ஓடி ஒளிய தானே மேம் பார்ப்பாங்க.
அந்த உயிர் வந்து என்ன காரணத்துக்கு வேணாலும் போயிருக்கட்டும், ஆனால் வந்து
நீங்களும் ஒரு காரணம். ஒரு அப்பாவியை நம்ம கொன்னுட்டோங்கிற அந்த ஒரு மனசுல ஒரு பயமே இல்லாம திமிரா இருக்கு.
Freeze every laugh, glance and vibe in perfect detail. Vivo X two hundred F E. Buy now.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Thirupuvanam கோயிலில் என்ன நடந்தது அந்த வெள்ளிக்கிழமை? அதுதான் இப்போ எல்லாருக்குமே, இப்போ மக்களாகிய எல்லாருக்குமே ஒரு பெரிய சந்தேகம் இருக்குது. அப் அன்னைக்கு வெள்ளிக்கிழமை என்னதான் மேம் நடந்தது?
இப்போ வந்து சிபிஐ வசம் வழக்கு இருக்கனால இதை நம்ம ரொம்பவும் இதாகவும் சொல்ல முடியாது.
ம். நீங்கள் எப்போவுமே கோயிலுக்கு போகிறது உண்டா அந்த திருப்புவனம் கோயிலுக்கு?
கண்டிப்பாக திருப்புவனம் கோயிலுக்கு இதுக்கு முன்னாடி நான் ஒரு ஒன் இயர் முன்னாடி போனேன். போகிறோம், திருப்புவனம் போன உடனே அந்த தம்பி நின்றுட்டு இருக்காரு முன்னாடி, ajith.
யார்? ajithkumar. ம்.
எனக்கு என்னென்னா, எனக்கு அது திரும்ப அந்த சம்பவத்தை நினச்சி பார்க்க, அன்னைக்கு கோயிலுக்கு போகாமே இருந்துக்கலாமா நான் நினைக்காத நாள் இல்லை.
ம்.
ஏன்னா திரும்ப அந்த நகையே கிடைச்சாலுமே நம்மளால் எப்படி அதை போட்டுக்க முடியும்?
ம்.
அது வந்து ஒரு துக்ககரமான ஒரு ஞாபகம் தான் நமக்கு இருக்கும்.
ம்.
அது கிடைச்சாலுமே நம்ம வேண்டாம்னு சொல்லிடலாம் தான் அம்மா. ஏன்னா அவங்க அதை நினச்சி நினச்சி அவங்க கிட்டத்தட்ட டெய்லியுமே அவங்களால என்னாலையும் தூங்க முடியும் தான். காலையில் நாலரை மணி வரைக்கும் அவங்க சோஃபாலேயே உட்காந்துட்டு இருக்காங்க. இது டெய்லியுமே நடக்கும்.
எதுக்கு என்ன வருத்தம்? நம்மளாலங்கிற ஒரு காரணமா, இல்லை நம்மளும் ஒரு காரணமா?
அதாவது அதாவது வரம் கேட்க போனால் நமக்கு சாபமாக முடிஞ்சிருச்சு அந்த நாள். அன்னைக்கு அந்த மூவேந்தனையும் சொல்லி அந்த அம்மாட்ட காசு வெட்டிட்டு போகலாம் இப்படியெல்லாம் நினச்சிட்டு பேசிகிட்டே போயிட்டு இருக்கோம்.
ம்.
ஆனால் நமக்கு வந்து இப்படி ஒரு விஷயமா அது நடந்துருச்சு. இதெல்லாம் அவ்வளோ எலிவேட் பண்ணி திசை திருப்பலாக அது ஒருத்தர் இறந்துருக்காரு, அது அந்த விஷயம் எங்களுக்கு சொல்லவே இல்லை.
ம்.
ஸ்டேஷனில் இருந்தும் யாரும் தகவல் சொல்லலை. அடுத்த நாள் வரைக்கும் சொல்லலை. முதல் நாளே அவர் இறந்துட்டார் போல.
ஸ்டேஷனில் முழு நாள் ஃபுல்லாக இருந்தீங்களா? அந்த வெள்ளிக்கிழமை முழுவதும் இருந்தீங்க?
அந்த வெள்ளிக்கிழமை இது கம்ப்ளைண்ட் ஃபஸ்ட்டு நான் வந்து அறநிலைத்துறையில் தான் பண்ணுறேன்.
ம்.
அஜித்திட்ட கேட்குறேன், அதுக்கப்புறம் அறநிலைத்துறையில் பண்ணுறோம்.
ம். ajith மேலே ஆனால் சந்தேகம் இருந்துச்சா?
அந்த தம் சந்தேகம், ஏன்னா அவர்கிட்ட தான் கொடுத்தோம் நம்ம இதை.
ஆ, கார்கிய.
சந்தேகம் தானே தவிர உறுதியாக நம்ம சொல்ல முடியாது இல்லையா, கண்ணால் பார்க்கல.
ம். ம்.
இப்போ சந்தேகம் கார்கியே அவர்கிட்ட தான் கொடுத்தோம். அவருக்கு கார் ஓட்ட தெரியாதுன்றது அவர் என்கிட்ட சொல்லவே இல்லை.
ம். ஆனால் கார்கி நீங்கள் கொடுத்தப்ப அவங்க வாங்கிட்டாரு.
கொடுத்ததை வாங்கிட்டாரு. ஆனால் அவர் வந்து
ஆனால் நீங்கள் ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல மேம், கார் ஓட்ட தெரியுமா? ஏன்னா கார் உங்களோட சொந்த காரு.
சொந்த கார், அது உண்மைதான்.
நீங்கள் எப்படினாலுமே ஒரு தெரியாதவங்கள நம்ம விட மாட்டீங்கல்ல.
ஓட்ட தெரி நான் என்ன நினச்சேன், அது கரெக்டு தான். ஓட்ட தெரியாதவர் சாவி வாங்குவார்னு நான் நினைக்கிறேன். நான் நினச்சது என்னென்னா, இப்போ இதுதான் வேலட் பார்க்கிங் இருக்குது, ஒரு ஹோட்டல் போகிறோம், பார்க்கிங் இருக்குது, ஆட்டோமேட்டிக்காக கீ வாங்கிட்டு போய் பார்க் பண்ணிட்டு வந்து நம்ம நம்பர் வந்து அதில் பேஸ்ட் பண்ணி வச்சுருவாங்க.
ம். ம். ம்.
ஸோ இது வந்து பெரிய பெரிய மால்ஸ் போனாலும் சரி, இது அதுதான் நடக்கும். ஸோ கோயில்லையும் இது நடக்குமா? அதாவது நம்ம செஞ்ச அந்த தன் அனிச்சை செயல்,
ஓ,
அவர் வந்து பார்க் பண்ணிடுறேன்னொடனே அவர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சு. ஆனால் அவர் அவருக்கு ஓட்ட தெரியுமான்னு நம்ம கேட்க தானே, வாங்கினா ஓட்ட தெரியும் தானே.
அப்படிங்கிற மாதிரி. ம்.
எப்போ அவருக்கு ஓட்ட தெரியாதுன்ற விஷயம் எனக்கு தெரியும்னா, திரும்ப பிரச்சனைன்னு வந்து நான் கேட்கும்போது தான் நான் ஓட்டலை, அருண்குமார்னு ஒருத்தர் ஓட்டுனார்னு அப்போ தான் சொல்கிறார்.
ஓட்டியிருக்காரு. ம்.
நாங்கள் கார் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம், தரிசனம் முடிச்சுட்டு கிட்டத்தட்ட த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் அங்கேயே இருக்கோம்.
ம்.
கிளம்பிட்டோம். அந்த ப்ராப்ளம் வந்து திரும்பி வந்து கேட்குறோம் இல்லையா, அப்போ தான் தெரியும் அவர் ஓட்டலை, இன்னொருத்தர் போயிருக்காங்க. ஆனால் நான் கூடவே போனேன்னு அவர் சொல்கிறாரு என்கிட்ட.
ம்.
ஆனால் எங்கிட்ட வந்து அவர் எடுத்தேன்னு சொல்லலை, இல்லைன்னு சொல்லலை.
யாரு?
ajith நான் திரும்ப வந்து கேட்கும்போது இல்லைன்னு சொல்ல, நான் வந்து கேட்குறேன், சொல்லவே இல்லை.
ajith எடுத்தோன்னு சொல்லல, இல்லைன்னு சொல்லல. நான் எடுக்கலன்னு சொல்லவே இல்லையா?
நான் வந்து அவர்கிட்ட கேட்ட முதல் கேள்வி, தம்பி நான் வேறு யார்கிட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ண விடல, நேரடியாக விஷயத்துக்கு வரேன், உங்ககிட்டயே கேட்குறேன். இந்த மாதிரி ஜுவல்ஸ் வச்சுருந்தோம், நீங்கள் எடுத்தால் கொடுத்துருங்க, அவங்கள பாருங்கள் முகத்தை, வயசானவங்க, அவங்க நம்மளோட இருக்க போகிற காலங்களை நினச்சிப்பாங்க.
இதுல ஒரு சந்தேகம் இருக்கு மேம். ஏன்னா நீங்க கோயிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி இது நீங்க எல்லா இடத்துலையும் பதிவு பண்ணீங்க. அம்மாவை ஸ்கேன் எடுக்க கூட்டு போறப்ப தான் நாங்க இடையில தான் கோயிலுக்கு வந்ததா சொன்னாங்க.
ஆமாம்,
ஸ்கேன் எடுக்க போகும்போது அம்மாவோட நகைன்னும் நீங்க பதிவு பண்ணியிருக்கீங்க.
கண்டிப்பாக
ஸ்கேன் எடுக்க போறவங்க நகையை வீட்டில் வச்சுக்கிட்டு தானே வருவாங்க. கோயிலுக்கு எடுத்துட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல.
அது உண்மைதான். அது வந்து ஹியூமன் எரருங்க.
இது எல்லா மக்களுக்குமான ஒரு சந்தேகம் தானே. எல்லாருமே அதில் கேட்குறாங்க.
கண்டிப்பாக.
ஸ்கேன் எடுக்க போறேங்கிறத நீங்கள் தெளிவாக ப இதில் பதிவு பண்ணியிருக்கீங்க. ஸ்கேன் எடுத்துட்டு போகிற அம்மாவுக்கு எதற்கு நகை அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கும் மனதிலையும் இருக்கு.
அதாவது எதற்கு நகைனா இது சரியான கேள்விதான். ஆனால் இந்த நகை இந்த கேள்விக்கும் என்ன ஒரு பதில்னா, இப்போ நம்ம ரெகுலராக ஒரு செயின் எப்படியும் போட்டிருப்போம், வீட்டில் இருந்தாலும் சரி, ரெகுலராக ஒரு கம்மல் போட்டிருப்போம், ரெகுலராக ஒரு ரெண்டு வளையலாவது போட்டிருப்போம் வீட்டில் இருந்து.
ஆமாம். ம். ஓ, அது கொஞ்சம் பார்வையான செயின் அப்படிங்கிறதா?
ஆ ஆமாம், இது தாலி கொடி, அது அவங்க தாலி இல்லை அப்பா இல்லைனால, ஆனால் தாலி கொடி அவங்களோடது.
தாலிக்குடி. ஓகே.
இப்போ ரெகுலராக கழுத்தில் இருக்கிற நம்ம வந்து நெக்லஸ் காசு மாலை அப்படியெல்லாம் போட்டுட்டு போகல, ரெகுலராக நம்ம போட்டிருக்கிறது தூங்குனாலும் நம்ம கழுத்தில் இருக்கிற நகைகள் அவங்களுக்கு அந்த டைமில் வீட்டில் இருந்து அவங்க அதை கலட்ட மறந்துட்டாங்க.
ம் ம்.
நானுமே இப்போ அவங்களுக்கு வேண்டிய ட்ரெஸ்ஸு, அவங்களுக்கு வேண்டிய டவல் இதெல்லாம் மடித்து ஃப்ளாஸ்க்கு இந்த மாதிரியெல்லாம் எடுத்து வைக்கிறம்போது இதை நான் மறந்துட்டேன்.
மறந்துட்டீங்க. நகையை போட்டிருந்த கழுத்துல கிடந்த நகை தான்.
போட்டுருந்தேன். சாதாரணமாக வீட்டில் ரெகுலராகவே நம்ம போடுவோம்ல. இப்போ லேடிஸ் ஏதோ ஒரு செயின் கண்டிப்பாக போட்டிருப்பாங்க, ஒரே ஒரு வளையலாவது போட்டிருப்பாங்க.
ம் ம்.
அப்போ அந்த மாதிரி போட்டிருந்தது தான் அது.
எப்போ கழுத்துலேருந்து கழட்டப்பட்டுச்சு மேம்?
நான் டிரைவ் பண்ணிகிட்ருக்கேன். அப்போது அங்கே போகிறோன்னு நினச்சிட்டு, அம்மா என்னால் ஸ்கேன் சென்டரில் போய் அதை பாதுகாக்க முடியாது, அதனால் நீங்கள் வந்து இப்போவே கலட்டி கார்லேயே வச்சுருங்க.
இது எங்கேருந்து எங்கே போகிறப்ப அந்த டிராவல்?
வீட்டில் இருந்து திருமங்கலம் போகிறோம்.
திருமங்கலம் போகிறப்ப.
நிறைய பேர் திருப்புவனத்தில் ஸ்கேன் எடுக்க வந்தேன்றாங்க.
ஆ.
எதுக்கு இப்படி ஒரு முட்டாள்தனம்? இந்த வார்த்தையை பேர் திருமங்கலம் தான் எங்களுக்கு என்ன.
இல்லை, அங்கே வரல. அங்கே சாமி கும்பிடுறதுக்காகவே வந்தது தான்.
ஆமாம், திரு திருப்புவனத்தில் ஸ்கேன் சென்டர் இருக்கான்னு கூட எனக்கு தெரியாது. நம்ம ஊர் அது இல்லை இல்லையா, நம்ம போனது பத்ரகாளி அம்மனுக்காக தான்.
ம் ம். ஆமாம். ம்.
அது மாதிரி அப்படி போனது. அதே மாதிரி மீடியாவில் நிறைய ஒரு வயசான ஒரு வயசுக்கு கூட மரியாதை இல்லாமல் அவர் பாட்டுக்கு என்ன பேசுகிறாங்க, யாரோ ஒரு முக்கிய புள்ளி வர்றாங்க, அவங்களுக்கு நான் சாப்பாடு சமைச்சு கொண்டு போகிறேன். எனக்கே நான் சாப்பாடு சமைச்சிக்க மாட்டேன். என்னோட டிஃபன் பாக்ஸே யாரும் காலேஜ் கேன்டீனில் சாப்பிடுவேன். இல்லை முதல் நாள் வந்து
நகையை வாங்கி எங்கே மேம் வச்சிங்க?
நகை வந்து என்னோட பேகு, பேக்கில் வந்து கீழே அம்மாவோட சின்ன பேக் ஒன்று இருக்குது, அதை வச்சுட்டு ஒரு கட்டப்பையில் வச்சுட்டு அதுக்கு மேலே ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வச்சுட்டு, ஆமாம் வச்சுட்டு அது சீட்டில் பின் சீட்டில் தான், யாரும் இல்லைல்ல, சீட்டு மேலே தான் இருந்துச்சு.
பேக்கில். ம் ம். ஓ, ஒரு அடியில் தான் இருக்குது. ஓகே. ம்.
அப்படியே தான் நாங்கள் போகிறோம். ஆனால் என்னென்னா
கிட்டத்தட்ட எவ்வளோ பவுன் மேம் அது?
ஒம்பதரை வந்துடும்.
ஒம்போதரை பவுன்.
செயினு, ரெண்டு வலை, ரெண்டு மோதிரம்.
ம். இதுல அந்த நீங்க சொன்ன மாதிரி அஜித்தோட சித்தி ஒருத்தங்க இருந்தாங்க.
ம் ம்
அவங்க என்னன்னா என்கிட்ட முதல்ல ஏழு பவுன் சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒன்பது பவுன் சொல்றாங்க. அப்புறம் பத்து பவுன் சொல்றாங்க அப்படின்ட்டு.
அப்படியெல்லாம் சொல்லவே இல்லை, அப்படியெல்லாம் சொல்லவே இல்லை, <laughs> அதெல்லாம் அப்படியெல்லாம் இல்லை.
அம்மா தலையாட்டுறாங்க. அதெல்லாம் இல்லன்ட்டு. ம்.
ஏன்னா அவங்க எதுக்காக அப்படி, அதாவது என்ன வேணாலும் இப்போ
இது எப்படி ஒவ்வொன்னா கட்டு மருவி மருவி அப்படி எவாப்ரேட் ஆகுதுன்றீங்களா?
ஆமாம், அதாவது கட்டுக்கதை, இந்த சிந்துபாத் கதை மாதிரி இது போயிட்டுருக்கு.
ம்.
எதுக்கு இந்த கட்டுக்கதைகள்? இப்போ எங்களுக்கு சிபிஐ என்கொயரி, அதை நான் சொல்லக்கூடாது, நடக்கும்போது இவங்க இதையும் கூட்டிகிட்டு போயிருந்தேன். அம்மாவை யாரும் எந்த விட, ஏன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்தது நான். ஆக்சுவலாக அம்மாவோட நகைகள் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறேன் அப்படி, இதை வந்து எந்த மீடியாலையும் சொல்லலை, கொடுத்துக்கிறேன்னு அவங்க சொன்னாங்க.
ம். ம்.
முதல்ல அவங்க ஃப்ரம் அட்ரஸ் அம்மா பேரில் போட்டு தான் புகார் எழுதப்பட்டது. ஏன்னா நான் கவர்மெண்ட் எம்ப்ளாயி, இதில் தலையிட வேண்டாம் அப்படின்னு அவங்க என்ன சேஃப்கார்ட் பண்ணுறதுக்கு
ம். ம். நீங்க எப்பவும் போல ஒரு நகை தொலைஞ்சிட்டு சாதாரணமா ஒரு கம்ப்ளைண்ட் குடுக்க போறீங்க.
கம்ப்ளைண்ட் கொடுக்க, அவ்வளோதான்.
அவ்வளவுதான் உங்களோட தெரிஞ்சது.
அதாவது கம்ப்ளைண்ட் நான் எப்போ எவ்வளோ யோசனை பண்ணேன். எனக்கு போலீஸ் ஸ்டேஷன் போகிறதுக்கு இஷ்டமே கிடையாது. அங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க, ஏன்னா அதுக்குள்ளே இந்த தம்பி இப்போ சொல்லிட மாட்டானா, அப்போ சொல்லிட மாட்டானா,
எப்படி மேம் அந்த தம்பி அப்படிங்கிறத குறிப்பா சொல்ல முடியும்? ஏன்னா, அவரு வண்டி ஓட்ட தெரியாது.
குறிப்பாக சொல்ல முடியாது.
கீய இன்னொருத்தங்கிட்ட குடுத்துருக்காங்க. இடையில அவரு லாக் பண்ணாம விட்டுருக்கலாம். சம்திங் எதுனாலும் நடந்திருக்கலாம்ல.
அது எல்லாமே அவர் சொன்னாதானே தெரியும் நமக்கு.
ம்.
இப்போ என்ன என்னை பொறுத்த வரைக்கும் அது வரைக்கும் வந்துட்டோம் நம்ம.
ம். நீங்க குடுத்த கீ அப்படிங்கிறப்ப அவர நீங்க அவர் தான் நீங்க குற்றவாளின்னு சொன்னீங்களா?
அப்போ அவர்கிட்ட தான் கொடுத்தோம். அவர் அப்போ அவர் சொல்லலாம். நான் அவர் சொன்ன பிறகு சந்தேகம் சந்தேகம் என்ன அறநிலைத்துறை இல்லை, ஏ நம்ம எப்படி சொல்ல முடியும்?
இல்ல சந்தேகப்படுறேன்னு சொன்னீங்களா? ம். குற்றவாளின்னு சொல்லல நீங்க. இவர் தான் எடுத்தாருங்கிறதையும் சொல்லல.
இல்லை இருக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கல, இருக்கலாம் அந்த பாயிண்ட்டு அப்படிதான் சொன்னேன்.
ம்.
எடுத்தா கொடுத்துருப்பா, அவங்கள பாருப்பா, அவங்க முகத்தை பாருப்பா, உன்னோட தாய் மாதிரி நினச்சிக்கோ, நீ வந்து அவங்கள வேதனைப்பட விடாத மீதி காலங்களில்.
ம். ம். ம்.
அவங்க எவ்வளோ நாள் போட்டிருக்க போகிறாங்க அதை. எடுத்தேன்னு சொல்லலை, எடுக்கலைன்னு சொல்லலை, ரெண்டுமே சொல்லலை அவர்.
எடுத்தேன்னு சொல்லல, எடுக்கலன்னு சொல்லல.
ஆனால் பதட்டம் ஆயிட்டார் கேட்டோடனே. சரி நம்மளை சொல்கிறாங்களே நினச்சிருக்கலாம், இல்லை என்னன்னு தெரில.
ம்.
அப்புறம் அவர் என்ன சொன்னாருன்னா, மேடம் என் நம்பரை நோட் பண்ணிக்கோங்க, எனக்கு வந்து இந்த மாதிரி டியூட்டி முடிஞ்சோடனே நான் வந்து உங்கள் கூட பேசுகிறேன்.
அப்ப ஏதாவது ஒரு படபடப்பு ஏதாவது பார்த்தீங்களா? இல்ல க எப்பவும் போல தான்.
ஆமாம், அவர் டென்ஷனாக தான் பேசினார்.
ம்.
நான் டியூட்டி முடிஞ்சோடனே நான் வந்து உங்ககிட்ட பேசுகிறேன், என் கார் வந்து நான் ஓட்டல மேம், இன்னொருத்தர் ஓட்டினாருன்னு அப்போ தான் எனக்கு சொல்கிறேன்.
ஓ!
ஸோ அவர் ஓட்டினாருன்றது நான் ajith தான் ஓட்டினாருன்னே நான் நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா
அப்ப நீங்க கொஞ்சம் ரூடா எதுவும் இது பண்ணீங்களா? இல்ல ஏன்னா நகை இழந்தது நீங்க, பாதிக்கப்பட்டது நீங்க.
இல்லை ரூ ஆமாம், கண்டிப்பாக நான் வந்து முதல்ல பொலைட்டாக தான் கேட்டேன். அதுக்கப்புறம் அவர் வந்து என்ன சொன்னாருன்னா, என் நம்பர் எடுத்துக்கோங்க, டியூட்டி முடிஞ்சோடனே நான் பேசுகிறேன் மேடம்.
ம்.
ஆமான்னு சொல்லலை, இல்லைன்னு சொல்லலை. நான் ஏன்ப்பா நான் அது டியூட்டி முடிஞ்சோடனே நான் எங்கே போய் உங்களை கண்டுபிடிக்கிறது, எனக்கு வந்து உங்களை தெரியாது அப்படின்னு இருக்கிறப்ப என்ன பண்ணுறது, நான் அறநிலைத்துறை ஆஃபீஸில் நான் சொல்லிடுறேன், ஹெச்ஆர்என்சியில்.
ம். ம்.
இல்லை மேடம், ஆஃபீஸில் சொன்னால் என் வேலை போயிடும், நீங்கள் அங்கே சொல்லாதீங்க மேடம். அப்போ நீங்கள் பதில் சொல்லுங்கள், என்ன ஆச்சு என்ன நடந்ததுன்னு சொல்லுங்கள்,
அது எப்படி ஒரு பத்து பவுன் நகை தொலைஞ்சிருக்கு, நீ ஆஃபீஸில் சொல்லாதீங்கிறது?
சொல்லாதீங்கன்னு என்கிட்ட சொன்னார். அப்போ நான் வந்து கார் ஆக்சுவலாக ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்டில் நடு ரோட்லேயே நிறுத்திட்டு நான் நேராக உள்ளே போயிட்டேன்.
ஆ. ம்.
அவர் பின்னாடியே ஓடி வந்தார். ஆனால் அவர் நம்பர் கொடுத்தார் இல்லையா, நான் அதை நோட் பண்ணிவிட்டு ஒரு மிஸ்ட் கால் அவருக்கு கொடுத்து பார்த்தேன்.
ம்.
அவர் ஆனால் பாக்கெட்லேருந்து செல் எடுத்து காமிச்சு, ஏன்னா நான் அவரோட நம்பரான்னு செக் பண்ணணும், ஏன்னா நமக்கு யாருன்னு தெரியாது, சந்தேகங்கள் வரத்தானே சொன்னேன்.
ம், ம். ம்.
அவர் பார்த்தாரு, அது அவர் ரிங் ஆச்சு, நானும் பார்த்தேன், என்கிட்ட காமிச்சார்.
ம்.
அப்புறம் நான் நேராக ஹெச்ஆர்என்சி ஆஃபீஸ்க்கு உள்ளே போயாச்சு. போயிட்டு அங்கே இருக்கிறவங்கெல்லாம் நீங்கள் பதறாதீங்க, தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை இது பண்ணேன். நான் அப்போவும் அந்த தம்பியை நான் வந்து திட்டுறேன். அப்போ இவர் இன்னொருத்தருக்கு ஃபோன் பண்ணி, அப்போ தான் எனக்கு தெரியும் இவர் வந்து இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து ஓட்ட சொன்னாருன்னு. அப்புறம் அவரையும் வர சொன்னார், அருண்குமார்னு அவர் ஆட்டோ டிரைவர் வந்து.
ம்.
அப்புறம் ஆஃபீஸில் எல்லாம் விசாரித்தாங்க. நான் அங்கேயே ப்ராப்ளம் முடிஞ்சிரும் தான் நினச்சேன்.
ம்.
சரி, ஏன்னா இவர் வந்து அப்போ வேலைக்கு ரீசெண்டாக தான் சேர்ந்துருக்காருன்ற மாதிரி சொன்னாங்க.
ஆமாம், மூணு மாதம் தான் ஆச்சு.
ஆ ஸோ அங்கேயே ப்ராப்ளம் முடிஞ்சிரும் நம்ம. அவர் என்ன சொன்னார், அங்கேருந்து ஒரு சார் பிளம்பர் கண்ணன் சொல்லிட்டு அவர் என்ன சொன்னார்னா, மூணு மணிக்கு உங்கள் ப்ராப்ளம் முடிஞ்சு நீங்கள் வீட்டுக்கு போயிடலாம், மடப்புறத்தால் வந்து உங்கள் நகையை கொடுத்துருவா, கவலைப்படாதீங்கன்ற மாதிரி சொன்னார். ஸோ அந்த மாதிரி அவர் ஏதோ தெரிஞ்சு தான் அப்படி சொல்கிறாருன்ற மாதிரி நான் நினச்சிட்டு நாங்கள் வெயிட் பண்ணோம். அங்கேருந்து அந்த அன்னதான சாப்பாடெல்லாம் எங்களை சாப்பிட வச்சாங்க. எங்களால் சாப்பிட முடியல, ஏன்னா மனசளவில் ரொம்ப இவங்க அழுதுகிட்டே இருக்காங்க, அம்மா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு எப்படி அவங்கள சமாதானப்படுத்த போகிறோன்னு தெரியல. ரொம்பவும் இது பண்ணி அப்புறம் அந்த தம்பி வந்து உள்ளே கூட்டிகிட்டு போயெல்லாம் விசாரித்தாங்க. பின்பக்கம் ஒரு ரூமா என்னன்னு தெரியல, விசாரித்தாங்க. அவர் சொல்லலை. அப்புறம் அவர் ஃப்ரெண்டெல்லாம் வந்து எல்லோரும் பேசினாங்க, எவ்வளவோ பேசியுமே அப்புறம் கடைசியில் ஸ்டேஷனுக்கு இவங்க அறநிலைத்துறையிலேருந்து ஃபோன் பண்ணி சொல்லி அப்புறம் அங்கே ஸ்டேஷனுக்கு அனுப்பி விடுங்கன்ற மாதிரி சொன்னாங்க.
நீங்க ajithkumar அரெஸ்ட் பண்ற வரைக்கும் எந்த டைம்ல வரைக்கும் இருந்தீங்க? இதோட என் வேலை முடிஞ்சுதுன்னு சொல்லிட்டு நீங்க கிளம்பிட்டீங்களா?
ஆ அது வந்து இல்லை இல்லை அங்கே அறநிலைத்துறையிலே என்ன பண்ணாங்க, அவங்க ஒரு டிரைவர் அரேஞ்ச் பண்ணி அங்கே ஒர்க் பண்ணுறவர் தான் எங்கள் கார், இந்த பதட்டத்தோடு நீங்கள் ஓட்ட வேண்டாம், எனக்கு ஸ்டேஷன் எங்கே இருக்குன்னு தெரியாது அப்படின்னு அவங்களே ஒரு டிரைவர் அரேஞ்ச் பண்ணி, அந்த டிரைவர் தான் என்னையும் அம்மாவும் காரில் நாங்கள் பின் சீட்டில் உட்காந்துக்கிட்டோம், அவர் ஓட்டிகிட்டு வந்தார்.
அதுக்கப்புறம் நடந்ததுக்கும் உங்களுக்கு சம்மந்தம் இல்லையா? ம். ம். ம்.
அஜித் குமாரா அங்கே ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டில் இருந்த எங்கள் கூட துணைக்கு ரெண்டு பேர் வந்தாங்களே, அவங்க இன்னொருத்தரை கூப்பிட்டுட்டு பைக்கில் அவங்க தான் கூட்டிகிட்டு வந்தாங்க.
ம்.
கூட்டிகிட்டு வந்து ஸ்டேஷனில் விட்டாங்க.
இப்போ என்னன்னா மக்களோட என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு சாதாரண ம- மனுஷன் nikitha எப்படி அவ்வளோ பேரும் இவ்வளோ சிவியராக ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படிங்கிற கேள்வி.
வாழ்க்கை நடக்குது. அதுதான் ஏன்னா அது எனக்கு பெரிய இன்ஃப்ளூயன்ஸ்னால் எனக்கு கடவுள் தான்.
இப்போ சாவி வாங்கினது ajithkumar மேம், சாவியை கொடுத்தது அந்த அருண்குமார் கிட்ட, அவர் போய் பார்க்கிங் பண்ணார். ரிட்டர்ன் எடுத்துகிட்டு வந்தது நீங்களே போயிட்டீங்களா? சாவி உங்ககிட்டே ஒப்படைச்சிட்டாங்களா?
இல்லை இல்லை,
கிட்டத்தட்ட ஏதோ ஒரு இப்போ ஒரு கேஸ்ல எட்டு நிமிஷத்துல உங்ககிட்ட சாவி ஒப்படைக்கப்பட்டதுன்னு ஒரு
ரிட்டர்ன் வந்து அது சிலர் ரெண்டு நிமிஷம்னு போடுறாங்க. ரெண்டு நிமிஷம் நம்ம வீட்டுக்குள்ளேருந்து வாசலுக்கு வர்றதே ரெண்டு நிமிஷம் ஆயிருங்க.
ம். எட்டு நிமிஷத்துல சாவி ஒப்படைக்கப்படலைன்னு சொல்றீங்களா?
ஒரு ஒரு க சாவி எங்கிட்டயே ஒப்படைக்கலைங்க. அம்மா வீல் சேர் வந்து அ தள்ளிட்டு போய் அங்க உள்ள பிள்ளையார் கோயில் முன்னாடி உட்கார வச்சோம். சாவி அம்மாட்ட தான் ஒப்படைச்சிருக்காங்க.
ஓ!
ஏய் நிக்கிதாவிடம் ஒப்படைக்கப்பட்டு நீ என்கிட்ட ஒப்படை நான் தேங்காய் பழம் தட்டுவாங்க வெளிய போயிட்டேன்.
ரிட்டர்ன் நீங்களா தான் கார் போய் எடுத்தீங்களா அந்த கிரவுண்டுக்கு போய்?
இல்ல, இல்ல. ரிட்டர்னும் அவர்கிட்ட சாவிய குடுத்து எடுத்துட்டு ajith கிட்ட.
யாருக்கிட்ட? போம்பு அப்படியா?
ம். அவர்ட்ட குடுத்து ajith தான் குடுத்தோம்.
இங்க வந்தப்பயும் ajith குமார்ட்ட தான் கொடுத்துருக்கீங்க, ரிட்டர்ன் வரும்போது ajith குமார்ட்ட தான் கொடுத்துருக்கீங்க.
ரிட்டர்னும் அவர் தான். ஆ. அதனால தான்
நகை தொலைஞ்சதுங்கிறது எப்போ உங்களுக்கு தெரிய வந்தது?
நாங்க போற வழியில பார்த்தோம்.
எத்தனை கிலோமீட்டர்ல?
போற வழியில ஒரு கிலோமீட்டர் ரொம்ப எக்ஸாக்ட்டா சொல்ல அதாவது இத்தன கேள்விகள் வரும்.
ஒரு மினிட்ஸ்
நம்மளால அந்த டைமிங்ஸ ரொம்ப கரெக்ட்டா சொல்ல முடியாது.
தெரியாது, சொல்ல முடியாது.
இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீ என்ன சாப்பிட்டேன்னு சொன்னாலும் நம்ம என்ன ட்ரெஸ் கொஞ்ச தூரத்திலேயே வந்துட்டோம்.
ஆனா உடனே ரிட்டர்ன் வரும்போது ajith குமார் பணியில இருந்தாரா?
அ அவரு இருந்தாரு.
ஓ! ஆனா குற்றமற்றவர் இருந்தா ஓடி ஒளிய தானே மேம் பார்ப்பாங்க. இன்கேஸ் அவரே திருடி இருந்தாலும் ஓடி ஒளிய தானே பார்ப்பாங்க.
இல்லையே! நம்மள அவர் வந்து எங்கள வேகமா கிளம்புங்கன்னு சொன்னாரு.
கேஷுவலா கேட்குறேன் நான்.
இருக்கலாம், இருக்கலாம். எல்லாமே அனுமானம் தானே.
ஓ! முத நாள் சம்பவம் உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஆமா. வந்துட்டோம்.
அடுத்த நாள் நீங்க அன்னைக்கு வீட்டுக்கு போயிட்டீங்க.
எட் ஆமா.
அடுத்த அடுத்த நாள்?
எட்டரை வரைக்கும் வெயிட் பண்ணோம். அப்ப அறநிலையத்துறையில இருக்கிறவங்களும் என்னோட ஃபோன் நம்பர் வாங்குனாங்க. அங்க இருந்த ஒரு சிலர் போலீஸு இந்த மாதிரி எல்லாரும் என்னோட ஃபோன் நம்பர் ஒரு சி நமக்கு யாருன்னு தெரியாது இல்லையா?
ம்.
கேட்டாங்க, நம்ம குடுத்துட்டு வந்தோம். ஏதாவதுன்னா இன்ஃபர்மேஷன் சொல்றோம்னாங்க. அந்த மாதிரி குடுத்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அன்னைக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன்னா சொல்லுவாங்கன்னா, வர வழியிலேயே ஒரு சில போலீஸ் வந்து ஃபோன் பண்ணாங்க. இப்ப நமக்கு என்னன்னா, அப்போ ஒரு அ நெறைய பிரஸ் மீடியாக்கெல்லாம் விஷயம் லீக்கேஜ் ஆயி ரிப்போர்ட்டர்ஸ யாரோ மீடியாலேருந்து நெறைய ஃபோன் பண்ணிட்டே இருந்தாங்க. ஸோ எது போலீஸோட காலு, எது அவங்களோட காலுன்னு நம்மலாம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஃபோன் கத்திக்கிட்டே இருந்தது. எடுக்கிறதுக்கு பயம். அப்போ ஒரு சிலது அட்டெண்ட் பண்ணுவோம். பிரஸ் மீடியானா இல்லைங்க, இப்போ ஒண்ணும் நாங்க சொல்றது இல்லைன்னு வச்சிடுறோம். போலீஸ் அப்புறம் ஒரு தடவை சொன்னாங்க, என்னங்க போலீஸ் பண்ணா எடுக்க மாட்றீங்க. ஐயோ சாரி சார், இது ப்ரெஸ்ஸா போலீஸான்னு தெரியல, அதனால தான். அந்த மாதிரியெல்லாம் நடந்தது. இது மாதிரி சாட்டர்டே ஃப்ரைடே இது நடந்த பிறகும் சாட்டர்டே ஃபுல்லாக இப்படி போகுது. மாற்றி மாற்றி ப்ரெஸ் பண்ணுறாங்க, போலீஸும் பண்ணுறாங்க, மாற்றி மாற்றி ஃபோன் வந்துகிட்டே இருக்குது. Sunday early morning J P Gardens எங்கள் வீடுல வந்து மூணு பேர் வராங்க போலீஸ். மூணு பேர் வராங்கன்னா ஒரு லேடி மேடம் ஒருத்தவங்களும் ரெண்டு சார். அவங்க வந்து ஒரு அவங்களோட சொந்த காரில் வராங்க, போலீஸ் ஜீப்லேயோ இதுலேயோ வரல. வந்து ரொம்ப ஏர்லி, நாங்கள் தூங்கிட்டுருக்கோம். ரொம்ப ஏர்லினா சண்டேனால கொஞ்சம் லேட்டாக எந்திரிக்கலாம்னு தூங்குறோம். ஒரு அரௌண்ட் செவன் ஓ கிளாக் அந்த மாதிரி இருக்கும். பெல் அடிக்கிறாங்க. நான் ஏதோ கனவுல அலாரம் அடிக்குதோ அந்த மாதிரி நினச்சிட்டு தூங்கிட்டு இருக்கோம். அப்போ வந்து என்னாச்சுன்னா, அந்த வெளியில் வந்து நான் தான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்து என்ன கேட்குறேன், மேம் இந்த மாதிரி திருப்புவனத்துலேருந்து வந்திருக்கோம் கேட்லேருந்து சொன்னாங்க. ஒரு நிமிஷம் சார், நான் அப்படியே தூக்க கலக்கத்தோடு வரேன். வந்து அப்போ அவர் வந்து உள்ளே வந்துட்டாங்க. வந்து
கேட்டிருப்பீங்களே, நாம என்ன தப்புனா கம்ப்ளைண்ட் கொடுத்தது தானே நானு.
நம்ம ஆமாம், அப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துட்டோம்.
ஆ.
அது வரைக்கும் தான் எனக்கு தெரியும். ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியாது.
ம்.
நான் வரும்போது அவர் உள்ள ஸ்டேஷனில் இருக்காருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினச்சிட்டு தான் வந்துட்டோம்.
அதுக்கப்புறம் அந்த காலையில் வர்றாங்க, மண் சண்டே வர்றாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, டிஎஸ்பி சார் வந்து உங்களை பார்க்கணும்னு சொல்கிறாங்க, நீங்கள் திருப்புவனம் கிளம்பி வாங்க. இவ்வளோ ஏர்லியாக அதுவும் சண்டே வர சொல்கிறாங்களே. அப்போ நான் என்ன நினச்சிட்டு, ஓ நகை கிடச்சிருச்சு போல், அடையாளம் காமிக்கிறதுக்கு வர சொல்கிறாங்க.
ம். ம்.
இது மாதிரி தான் நாம நினைக்கிறோம்.
ஓகே.
ஆனால் அவங்க சொல்லவே இல்லை, இந்த மாதிரி அந்த தம்பி இறந்துட்டாரு இதெல்லாம் எங்களுக்கு சொல்லவே இல்லை.
ம். ஆனா உங்களுக்கு திருப்புவனத்துல போய் இப்படி ajithkumar உடலையாவது பார்க்கணுங்கிற அந்த ஆசை இருந்துச்சா?
அது எப் இப்போ எல்லாரும் வந்து நம்ம தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையில் இருக்கும்போது நம்ம அங்கே போகிறது வந்து மனசில் வேதனை இருந்தாலும் அது அந்த ஆத்மாக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இந்த கூட்டத்திட்ட நம்ம இன்னுமே யாருமே வந்து என் மேலே தானே கோவப்பட்டுட்டே இருக்காங்களே தவிர யாரும் நார்மல் ஆகலை, யாருமே ஆகலை.
இன்னுமே ம்.
ஏன்னா அவங்கள வந்து அந்த கொல்லப்பட்ட விஷயத்தை திசை திருப்பலுக்காக ஒரு நிக்கிதான், அதாவது ஒரு ஓனாயும் ஒரு ஆட்டுக்குட்டியும் இருந்துச்சுன்னா பலிகடாவாக ஆகிறது ஆட்டுக்குட்டி தான்.
ம்.
பிரெயின் எல்லாம் ஓனாயோட தான் இருந்தால் கூட.
ம்.
ஸோ இது இந்த சம்பவம் எதுக்காக நடந்ததுன்றது இப்போ வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு தெரியாது. அந்த உயிர் வந்து என்ன காரணத்துக்கு வேணாலும் போயிருக்கட்டும், ஆனால் வந்து நம்ம ஒரு கம்ப்ளைண்ட், அதாவது நம்ம ஒரு நம்மளுடைய கம்ப்ளைண்ட்டை வந்து ஒரு சூழ்நிலையாக அது அந்த டைமில் அமைஞ்சிடுச்சு.
நீங்களும் ஒரு காரணம் அப்படிங்கிறதுனாலயா? ம்.
அது வந்து அந்த சு நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருந்திருந்தா என்ன சொல்கிறது, பயங்கரமான ஒரு ஃபேப்ரிகேட்டடு ட்ராமா சொல்லிட்டு இருக்காங்க.
நம்மளும் ம். ஒரு அப்பாவியை நம்ம கொன்னுட்டோங்கிற அந்த ஒரு மனசுல ஒரு பயமே இல்லாம திமிரா இருக்கு.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Freeze every laugh, glance and vibe in perfect detail. Vivo X two hundred F E. Buy now.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.